Audio Jungle. Audio Jungle.
உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். தேவ பிள்ளைகளே, நோவா என்கிற தேவ மனுஷனை நாம் பார்க்கிறோம். அவன் நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான் என்று ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆம், அவனுக்கு தேவன் கட்டளையிட்டவைகள் எல்லாவற்றையும் அவன் கீழ்ப்படிந்து தேவன் சொன்னபடியே பேழையை அவன் செய்தான். ஆம், அவனுடைய காரியங்களை அவன் திடமனதாயிருந்து தேவன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து செய்ததினால் அவன் உத்தமனாயிருந்தபடியால் அவனுடைய காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணி அவனையும் அவன் குடும்பத்தையும் தேவன் பாதுகாத்தார். ஆம் தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வாழ்க்கையில் உங்களுடைய சிந்தையில் ஏதோ ஒரு காரியம் செய்யணும் என்கிற உணர்வை தேவன் உங்களுக்கு கொடுத்திருந்தார். தயக்கமில்லாமல் பின்வாங்காமல் உத்தமர்களாய் இருக்கிற உங்களோடு கர்த்தர் இருக்கிறபடியால் நீங்கள் திடமனதாய் இருந்து தேவன் கொடுக்கிற உணர்வின்படியே நீங்கள் காரியங்களை நடத்துங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களுக்கு துணையாயிருந்து உங்களை உயர்த்துவார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அப்பா எல்லா காரியத்திலும் திடமனதாய் இருந்து உம்மை முன்வைத்து தைரியமாய் காரியங்களை நடத்தட்டும். தகப்பன் நீங்க அவர்களுக்கு துணையாய் இருக்கிறீங்க, எல்லாவற்றையும் மேன்மையாய் நடத்துவீங்க. உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.